E.D-யினுடைய இரும்பு கரத்திலிருந்து தப்பித்த 2 தொழிலதிபர்கள் யார் யார் தப்பித்தார்கள்? கோட்டை விட்டுவிட்டு வலை வீசி தேடும் அவலம். தப்பித்ததா திமுக தலைமை? ஆபத்து நீங்கியதா? இவற்றை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. அமலாக்கத்துறையினுடைய அதிரடியும் டாஸ்மாக் நிறுவனத்துடைய ஊழல் செய்திகளையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஊடகமும் சரி முழுமையான செய்தியை தர மறுக்கின்றன. அது அச்சு ஊடகமா இருக்கலாம், காட்சி ஊடகமா இருக்கலாம், இணைய ஊடகமா இருக்கலாம். இந்த 3 ஊடகமும் அமலாக்கத்தினுடைய அதிரடியும் டாஸ்மாக்கில் நடந்த ஊழலை பற்றியும் செய்தி தர மறுக்கின்றன. நம்ம செய்தியை சேகரிக்க வேண்டும் என்றால் பிற மாநில ஊடகங்களை பார்க்க வேண்டியதா இருக்குது, ஆங்கில தொலைக்காட்சியை பார்க்க வேண்டியதா இருக்குது. அதனால தான் இந்த டாஸ்மாக் நிறுவனத்துல அதிரடி காட்டக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுடைய செய்திகள் உங்களை காலம் தவறி சேருது. அதனால தயவு செய்து கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அதே மாதிரி இப்ப சொல்ல போகின்ற செய்தி அத்தனையும் புதுமையானதாக இருக்கும். அதுல இன்னொரு ட்விஸ்டும் இருக்கிறது. நேற்று இரவு 8 மணி வரைக்கும் திரட்டின செய்தி மட்டும்தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். 8 மணிக்கு மேல வந்த செய்தி எல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாஸ்மாகுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களை நேற்று காலையில 10 மணிக்கே அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து சென்று விட்டார்கள். நேத்தே அழைத்து சென்ற விவரத்தை சொன்னோம். ஆனால் எதற்காக அழைத்து சென்றார்கள் என்ற விவரத்தை நாம சொல்லல. உங்க எல்லாருக்குமே தெரியும், டாஸ்மாகுடைய மேலாண் இயக்குனருக்கு 2 முறை அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பிச்சு. ஆனா மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்கள் சம்மனுக்கு ஆஜராகல. ஆஜராகதிலிருந்து எனக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் மனு தாக்கல் செய்திருந்தாரு. ஆனால் விசாகன் தான் ஆஜராகலையே அன்றி அமலாக்கத்துறையானது விசாகனோடு நிறுத்தி கொள்ளாம டாஸ்மாக் நிறுவனத்துல வேலை பார்த்த 5 உயர் அதிகாரிகளுக்கு 7 சம்மனு அனுப்பியிருக்கிறாங்க. சோ அந்த 7 சம்மனுக்கும் அந்த 5 உயர் அதிகாரிகளும் அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்துக்கு சென்று அமலாக்கத்துறையினுடைய விசாரணையில கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த 5 உயர் அதிகாரிகளும் தந்த தகவலின் அடிப்படையில தான் மீண்டும் விசாகன் அவர்களை விசாரிக்க வேண்டும் என்று நேற்று காலையில 10 மணிக்கு அமலாக்கத்துறை ஆபீஸுக்கு அழைத்து சென்று விட்டார்கள். இன்னொரு கூடுதலான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மாகுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் IAS officer. அதனால அவருடைய தகுதிக்கு இணையான உயர் அதிகாரிகள் மட்டுமே அவரை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக டெல்லியிலிருந்து 2 உயர் அதிகாரிகள் 11 மணிக்கு வருவதாக தகவல் இருந்தது. அதனால தான் காலையில 10 மணிக்கே விசாகன் அவர்களை அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து சென்று விட்டார்கள். சோ அந்த 5 அதிகாரியில 3 அதிகாரியை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துல மேனேஜராக இருக்கிறவங்க.
குறிப்பாக ராம துரைமுருகன், சங்கீதா இவங்கெல்லாம் மேனேஜர். இவங்க அமலாக்கத்துறை அனுப்பின சம்மனுக்கு ஆஜராகி டாஸ்மாக்கில் நடந்த முறைகேடுக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். சோ அவங்க தந்த தகவலின் அடிப்படையில் ஏகப்பட்ட விஷயங்களை கேதர் பண்ணி வச்சிருந்த அமலாக்கத்துறையானது விசாகன் இடத்துல வந்து அவற்றுக்கெல்லாம் விளக்கம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஸோ காலையில 10 மணிக்கு போன மனுஷன் இரவு 8 மணி வரைக்கும் குறைந்தது 10 மணி நேரம் அமலாக்கத்துறையுடைய அலுவலகத்திலே இருக்கிறாரு. சரி, அப்படி என்ன விசாரிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது பல மதுபான தொழிற்சாலைகள்ல இருந்து மதுபானங்களை கொள்முதல் பண்ணியிருக்காங்க. அப்படி கொள்முதல் பண்ண அமௌண்ட்டுக்கும் அப்படியே அந்த பாட்டிலை கடைக்கு அனுப்பின அமௌண்ட்டுக்கும் நிறைய வித்தியாசமா இருக்குது. வாங்குறது 100னா ஆனா டாஸ்மாக் கடைக்கு போனது வெறுமனே 70 தான் இருக்குது. 100 வாங்கி 70 டாஸ்மார்க் போகுதுன்னா மீதி இருக்கக்கூடிய 30 எங்க போகுது? வாங்காம கணக்கு காட்டினீங்களா, இல்ல வாங்கிட்டு அந்த 30 பிளாக்ல வித்தீங்களா? சோ வாங்குவதற்கும் விற்பனை இடத்துக்கு போறதுக்கும் இடையில ஏதோ ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. இதை தான் விசாகனிடத்துல தீவிரமாக விசாரிக்கப்படுவதாக ஒரு தகவல். அது மட்டும் இல்ல, விசாகனுடைய மனைவியும் வந்து விசாரணைக்கு அழைத்திருப்பதாக தெரிகிறது. ஏன்னா 1000 கோடி ரூபாய் ஊழல்ல விசாகன் அவர்கள் ஏகப்பட்ட பணத்தை அடிச்சிருக்கிறாரு. சோ அத அவங்க மனைவினுடைய வங்கி கணக்கிலையும் அவங்க செய்கின்ற தொழிலையும் முதலீடு செய்திருப்பதாக தெரிகிறது. அதனால வங்கி கணக்கை கொண்டு ஆராய்வதற்கு அமலாக்கத்துறையானது அதிரடி காட்டியிருக்கிறது. இதற்கு இடையில 2 தொழிலதிபர்கள் ஈடினுடைய இரும்பு கரத்திலிருந்து தப்பித்து விட்டார்கள் சொன்னோம் இல்லையா? அந்த 2 பேர் யாரான்னு கேட்டீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரித்தீஷ். ஏற்கனவே ரித்தீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தப்பிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதாவது அவருடைய வீடை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பு செஞ்சிட்டு இருக்காங்க. அங்க கூலி ஆட்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். கட்டுமான பணிகள் செய்து கொண்டு இருப்பதனாலும் பராமரிப்பு பணி போயிட்டு இருப்பதனாலும் அந்த பணிகளை ரித்தீஷ் அவர்கள் பார்வையிட்டு கொண்டு இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, டாஸ்மார்க் மேலாண் இயக்குநருடைய அலைபேசியை கைப்பற்றினாங்க என்று சொன்ன நம்ம அந்த அலைபேசியிலிருந்து யார் யாருக்கெல்லாம் போன் போயிருக்குது அப்படின்ற டிராக்கர் ரெக்கார்டை எடுத்து பார்க்கின்ற போது இந்த ரித்தீஷ் அவர்களுக்கும் டாஸ்மார்க்குடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்கள் போன் பண்ணியிருக்கிறாரு. எதற்காக அடிக்கடி இந்த ரித்தீஷ் அவர்களுக்கு போன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அமலாக்கத்துறையானது ரித்தீஷ் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
ஸோ ரித்தீஷ் வீட்டுக்கு வருகின்ற பொழுது ரித்தீஷ் அவர்கள் வீட்டில் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது ரித்தீஷுக்கு முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிந்து விட்டது. அதனால் அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. அவர் எப்படி எஸ்கேப் ஆனாரு, யார் தகவல் சொன்னாங்க அப்படின்லாம் நேத்தே வீடியோவில் சொல்லிட்டோம். அதை மீண்டும் சொல்ல தேவையில்லை என்று நினைக்கிறேன். பிறகு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ரித்தீஷ் அவர்களுடைய வீடு பராமரிக்கப்படுது இல்லையா, அந்த வீட்டுக்கு கீழே வந்து வெயிட் பண்ணாங்க. அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களை கேட்டாங்க. அந்த பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஆமாங்க, ரித்தீஷ் அவர்களை பொறுத்தும் இங்க தான் இருந்தாங்க, ஆனா என்னமோ தெரியல அவசர அவசரமாக அவர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. எப்போதும் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுல போய் சோதனை செய்கின்றான்னு வச்சுங்களேன், அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள் யாராவது இருக்கணும், இல்லைன்னா அந்த உரிமையாளர் யாரையாவது ஒருத்தரை பொறுப்பாளராக நியமிக்கணும். இந்த ரெண்டுமே இல்லைன்னா அந்த வீட்டுல சோதனை செய்ய மாட்டாங்க. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய ஆவணங்கள் அழிக்கப்படக்கூடாது, சாட்சிகள் கலைக்கக்கூடாது. ஸோ அதனால அந்த வீட்டை பூட்டி சீல் வச்சிருவாங்க. அப்படிதான் நேற்று ரித்தீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் துபாய்க்கு பறந்து விட்டார் என்ற ஒரு தகவல் கிடைச்சது. கிடைச்ச உடனே அமலாக்கத்துறையானது ரித்தீஷனுடைய வீடுக்கு சீல் வச்சுட்டாங்க. சீல் வச்சா என்னப்பா, ரித்தீஷ் வந்தா திறந்துட்டு போறாரு அப்படின்னா அதான் கிடையாது. அப்படி சீல் வச்சாங்கன்னா அந்த சாவியை கொண்டு போய் நீதிமன்றத்துல கொடுத்துருவாங்க. பிறகு ரித்தீஷ் அவர்கள் வரணும், மனு தாக்கல் பண்ணணும். பிறகு அமலாக்கத்துறையை கூப்பிட்டு கேட்பாங்க, என்னப்பா சாவியை ஒப்படைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சாவியை ஒப்படைப்பதா இருந்தா எங்களுக்கு இது போன்ற ஆவணங்கள் அவர் வீட்டில் இருக்குதா, நாங்க சோதனையிடணும், அதனால ரித்தீஷ் அவர்களை எங்களுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு நீங்க உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் சீல் வைச்ச வீட்டையே திறக்க முடியும், அந்த வீட்டினுடைய சாவியை வாங்க முடியும். அதனால ரித்தீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் தலைமறைவாக இருந்தாலும் சரி அவர் வீடு திறக்கப்படாது. ஸோ நீதிமன்றத்தை இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாவியை ஒப்படைச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ரித்தீஷ் அவருடைய வீடும் வந்து பார்த்தீங்கன்னா சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இடியை பொறுத்த வரைக்கும் ரித்தீஷ் அவர்களை கைது செய்வதற்கோ இல்லை அழைத்து வந்து விசாரிப்பதற்கோ விசாகன் அவர்களை எப்போது வீட்டுக்கு சென்று தட்டி தூக்கினார்களோ அதே நேரத்தில் சில அதிகாரிகளை அனுப்பியிருக்கணும். ஆனா விசாகன் அவருடைய வீட்டுக்கு சென்ற பிறகுதான் ரித்தீஷ் வீட்டுக்கும் போகணும் என்று காலதாமதமாக முடிவெடுத்ததுனால அமலாக்கத்துடைய ரெய்டானது விசாகனுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால திமுக குடும்பத்துடன் ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடியவர், குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வலதுகரம் என்று சொல்லப்படுகின்றவர் இந்த ரித்தீஷ். அதுலயும் டாஸ்மார்க்கினுடைய எம்டிகே வந்து இந்த ரித்தீஷ் அவர்கள் தான் எந்த பிராண்டு வாங்கணும், எவ்வளவு கொள்முதல் பண்ணணும், யாருக்கு டெண்டர் ஒண்ணும், யாருக்கு பார் டெண்டர் ஒண்ணும், யாருக்கு வாகன டெண்டர் ஒண்ணும், எங்க இடம் வந்து கடை கட்டுறதுக்காக தேர்வு செய்யணும், இப்படி எல்லா விஷயத்தையும் திமுகவுடைய தலைமை குடும்பத்திலிருந்து கேட்டு டாஸ்மார்க் எம்டிக்கு உத்தரவிடுகின்ற ஒரு ஆளா இருக்கிறாரு. சோ அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க இல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மார்க்குடைய எம்டிக்கு நேரடியாக பேசினாங்கன்னா அவருடைய அலைபேசியிலிருந்து அந்த எண்ணெய் அமலாக்கத்துறையானது அழகா அள்ளிடும். அதனால இந்த ரித்தீஷ் மூலமாகத்தான் எல்லாவற்றையும் காய் நகர்த்தலை செய்திருப்பதாக திமுக தலைமை குடும்பத்தினுடைய தொடர்பையும் அமலாக்கத்துறையானது மோப்பம் முடிச்சது. ஆனா அந்த மோப்பமானது முக்கிய ஆவணங்களாக சிக்குன்னு பார்த்தா அதற்குள்ளாக வீட்டெல்லாம் விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு ரித்தீஷ். அதனால அமலாக்கத்துறையானது தன் பிடியிலிருந்து தப்பிக்க விட்டிருக்கிறது. இரண்டாவதாக ஆகாஷ் பாஸ்கரன், இவர் தானுங்களே படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர், ஜுவல்லரி வச்சிருந்தாரு. ஒரு 2 மாசம் போயிட்டு பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தாரு. பிறகு 500 கோடி ரூபாய்க்கு 3 பெரிய ஹீரோக்களை வச்சு படம் எடுத்தாருன்னு சொன்னாங்க இல்லையா? ஆமா, அவருடைய வீட்டை சோதனை செய்தார்கள். ஆனாலும் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து எஸ்கேப்பு, எங்க இருக்கிறாருன்னு தெரியலீங்க. எப்படி ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீடு மட்டும் சோதனை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஆகாஷ் பாஸ்கரன் இல்லாம அவர் வீட்டை எப்படி சோதனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆகாஷ் பாஸ்கரன் தொடர்பான விவரங்களை ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறை கைப்பற்றினது யார்கிட்ட என்று பார்க்கின்ற போது, ஆகாஷ் பாஸ்கரனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அவருடைய கார் டிரைவர் கிட்ட தான் வந்து தகவலை பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு பிறகுதான் அவர் வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா சோதனை செய்திருக்கின்றார்கள். ஆகாஷ் பாஸ்கரன் தான் எஸ்கேப் ஆயிட்டார். ஆனா அவங்க குடும்பத்தினர் இருப்பதனால அந்த வீட்டுல முழுமையாக 2 நாள் சோதனை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆகாஷ் பாஸ்கரனுடைய டிரைவர் கிட்ட, ஏங்க ஆகாஷ் பாஸ்கரனை பொறுத்த வரைக்கும் இந்த கார்ல தான் பணம் எடுத்துட்டு போவாரா, ஒவ்வொரு முறையும் எவ்வளவு அமௌண்ட் எடுத்துட்டு போவாரு, யாரை யாரையெல்லாம் சந்திப்பாரு, சோ எங்கிருந்தெல்லாம் பணம் வரும், நீங்க எங்கெல்லாம் போய் பிக்கப் பண்ணி வருவீங்க, எங்கெல்லாம் போவாரு வருவாரு அப்படின்னு முழு தகவலையும் ஆகாஷ் பாஸ்கரனுடைய டிரைவர் கிட்ட இருந்து தான் கேட்டு பெற்றிருப்பதாக தெரிகிறது. சோ மொத்தத்துல ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரித்தீஷ் இவங்க 2 பேரும் அமலாக்கத்துறையினுடைய இரும்பு கரத்தில் இருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. அதுல ரித்தீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஆர்சி நகரில் இருக்கக்கூடிய அந்த அடுக்குமாடி குடியிருப்பு மட்டும்தான் அவருக்கு இருக்கிறதா, இல்ல வேற எங்கேயாவது வீடு இருக்கிறதா? அது மட்டும் இல்ல, ரித்தீஷா இருந்தாலும் சரி ஆகாஷா இருந்தாலும் சரி, அவங்க 2 பேருக்கும் சம்மன் அனுப்பி அவங்கள வர வைத்து நாங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு வேற எங்கேயாவது வீடு வச்சிருக்காங்களா, வெளிநாட்டிலையா வெளி மாநிலத்திலையா வெளி ஊர்லையா அப்படின்னு அமலாக்கத்துறையானது ரகசியமாக அலசி கொண்டு இருக்கிறதா. ஸோ அமலாக்கத்துறையே எப்போதும் உசாரமா இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க கண்ணிலே வந்து பாத்தீங்கன்னா மண்ணை தூவிட்டு 2 அதிகாரிகள் போயிருக்காங்க. இந்த 2 அதிகாரியும் திமுக தலைமை குடும்பத்துக்கு ரொம்பவே நெருக்கமானவர்கள். ஆகாஷ் பாஸ்கரனை பற்றி நாம முந்தநேத்தே வீடியோ போட்டுட்டோம்.
அந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் mkstalin ஐயாவுக்கும் என்ன தொடர்பு? மு க முத்துனுடைய பெண் தேன்மொழி இருக்காங்களே, அந்த தேன்மொழியுடைய பெண்ணை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் கல்யாணம் பண்ணியிருக்கின்றார். ஸோ திமுக தலைமை குடும்பத்துடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் எஸ்கேப்பு. இப்படி ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகியிருப்பதனால திமுக தலைமையானது அமலாக்கத்துறை ரெய்டிலிருந்து தப்பித்து விட்டதோ, ஆபத்து நீங்கி விட்டதோ அப்படின்ற எண்ணம் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறது. அமலாக்கத்துறையானது அடுத்த அடுத்த அதிரடியை எப்படி அரங்கேற்ற போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை ஆள்கொணர்வு மனுவை நீதிமன்றத்தில் போட்டு இந்த ரித்தீஷையும் இந்த ஆகாஷையும் காவல்துறை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிற மாதிரி செய்ய போறாங்களா என்னன்னு தெரியல. இதற்கிடையில டாஸ்மாக் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு ஒரு தலைவலி தான். ஏன்னா அவங்க அதிகாரிகளை அவர் காப்பாற்றி ஆகணும். அப்படி காப்பாற்றலைன்னா அவருக்கு தான் அவ பேர். செந்தில் பாலாஜி சிறை சென்றாலும் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவரை நம்பினவங்களை யாருமே சிறைக்கு அனுப்பல. தம்பியா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, அதிகாரிகளா இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜி யாரும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போல, யாரையும் காட்டி கொடுக்கல. ஆனா இன்னைக்கு முத்துசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள்லாம் உள்ள போயிடுவாங்க போல இருக்குது. இரண்டாவது, தொழிலதிபர்களும் திமுக தலைமை குடும்பத்தோடு நெருக்கமா இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிடுவாங்க போல் இருக்குதுங்க. அதனால முத்துசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏம்பா 2018 இருந்து 2022 வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த முறைகேடுகளை தானே விசாரிக்கிறீங்க. எதுவோ திமுக ஆட்சியில் நடந்த ஊழலை பற்றி விசாரிப்பது போலவே வந்து திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறீங்களே. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல் தானே விசாரிக்கிறீங்க. அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடிய ஊழலுக்கு எங்க அதிகாரிகள் என்ன தப்பு பண்ணாங்க? நாங்க வந்த பிறகு புதிய அதிகாரி தானே போட்டோம். அப்போ பழைய அமைச்சரையும் பழைய அதிகாரிகள் தானே கூப்பிட்டு விசாரிக்கணும். இப்போ அரசியல் பழி வாங்குகின்ற விஷயம் தானே நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. மொத்தத்துல திமுக ஆட்சியில ஊழல் நடந்தது அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காகத்தானே நீங்க வந்து இப்போ ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்தினுடைய அடாவடிய சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ளும் பாரு அப்படின்னு நம்ம அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ஆனா சென்னை உயர்நீதிமன்றமானது அமைச்சருக்கும் சரி, லஞ்ச ஒழிப்பு துறைக்கும் சரி அதிரடியான ஒரு கேள்வி கேட்டது. டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழல் நடந்திருக்குது, அது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்குது என்று அமைச்சராகி இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களே ஒத்துக்கிறாரு. அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்க நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால தான் அங்கிருந்து அமலாக்கத்துறை வந்துச்சு. அதனால சென்னை உயர்நீதிமன்றம் கூட கேள்வி கேட்டிருக்குது. ஏன்பா அதிமுக ஆட்சி காலத்துல ஊழல் நடந்ததாக சொன்னீங்க, 42 கேஸ் போட்டிருக்கதா சொன்னீங்க. ஆனா அந்த ஊழல் வழக்கு மீது தமிழக அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதை முதல்ல சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா இந்த வழக்கை சிபிஐக்கு நாங்க மாத்த மாட்டோம்.
ஒருவேளை நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னா இந்த வழக்கை நாங்க சிபிஐக்கு மாத்திடுவோம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் தொடர்பாக அதிரடியான உத்தரவை அமைச்சருக்கு போட்டிருக்குது. சோ ஊழல் நடந்திருந்தா, அமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தா இப்ப ஏன் அமலாக்கத்துறை வரப்போகுது, ஏன் சிபிஐ வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது விருப்பப்பட போகுது? சோ நான்கு பக்கமும் இந்த டாஸ்மாக் ஊழலானது திமுக தலைமைக்கும் சரி அமைச்சருக்கும் தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படி தப்பிக்க போறாங்கன்னு தெரியல. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.